இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிதியாண்டில் கடந்த விவசாயம் செய்திருந்த நிதியாண்டிலே கடுமையான மழை வெள்ளத்தால் பயிர்கள் பாதிக்கப்பட்டு உளுந்து பயிர் உளுந்து பாசிப்பயிறு, வெங்காயம், மக்காச்சோளம், மல்லி, மிளகாய் போன்ற பயிர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. உடனடியாக அரசு நிவாரணத் தொகை அறிவிக்க அறிவிப்பதற்காக பல்வேறு அறிவிப்புகளை செய்து வருவாய் துறையினரால் கணக்கீடுகள் எடுக்கப்பட்டு எங்களிடமிருந்து எல்லா பர்டிகுலர்ஸும் வாங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இதுவரை எங்களுக்கு நிவாரணமோ காப்பீடோ கிடைக்கப்பெறவில்லை. இப்பொழுது இருபது நாட்களுக்கு முன்பாக அரசு ஒரு ஜிஓ அறி ஜிஓவின்படியாக இன்றைக்கு நிவாரணத் தொகையாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஐம்பத்தொம்போது கோடி ரூபாயும் காப்பீட்டுத் தொகையாக நூற்றி எழுபது கோடியும் இன்றைக்கு அரசு அறிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே புதூர், விளாத்திகுளம், கோயில்பட்டி, விளா கயத்தார் போன்ற தாலுகாக்களில் சில கிராமங்களில் நிவாரண காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் முழுமையாக விடுவி விடுவிக்கப்படவில்லை. பல்வேறு பிரிவுகளிலே விடுவிக்கப்படுகின்றது. ஏக்கருக்கு பத்தாயிரம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, ஐயாயிரம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது, ஆயிரத்தி ஐநூறு விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, ஐநூறு முந்நூறு ரூபாய் கூட விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த வகையிலே கணக்கீடு செய்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. வெள்ளம் வெள்ளம் பாதிப்பு வந்து இந்த தூத்துக்குடியில் வடக்கு மாவட்டமான க கயத்தாறு, கோயில்பட்டி, விளாத்திகுளம், புதூர், இந்த எட்டயபுரம் இந்த தாலுகாக்கெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதை உடனடியாக அரசாங்கம் ப குறியீடுகள் எடுத்து உடனடியாக வெள்ள நிவாரணம் அறிவித்தது. ஆனால் அந்த தொகையானது இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. அந்த தொகை உடனடியாக விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு கரிசல் பூமி விவசாயிகளின் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார்கள். அந்த வகையில் அரசுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம் என்னவென்றால், உடனடியாக நிவாரணத் தொகையும் காப்பீட்டுத் தொகையும் பாகுபாடின்றி விடுவிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நிவாரணத் தொகையானது சென்ற அரசுகளெல்லாம் கடந்த காலங்களிலெல்லாம் ஐந்து ஏக்கர் என்ற குறியீடு இல்லாமல், எத்தனை ஏக்கர் உச்சவரம்பு இல்லாமல் எத்தனை ஏக்கர் விவசாயி பயிர் செய்தாரோ அத்தனை ஏக்கருக்கும் நிவாரணம் வழங்கப்பட்டது. அதே போன்று இன்றைய அரசும் அந்த நிவாரணத்தை வழங்கிட வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி கனிமொழி அவர்களும் அக்கா அமைச்சர் கீதாஜின் அவர்களும் இதில் கருத்தில் கொண்டு வருகின்ற தேர்தலிலே விவசாயிகள் முழுமையாக உங்களுக்கு ஆதரிக்க வேண்டும் என்றால் இந்த நிவாரணத் தொகையும் காப்பீட்டுத் தொகையும் உடனடியாக நீங்கள் விடுவிக்க வேண்டும். இதில் நீங்கள் மிகுந்த சிரத்தை எடுத்து விவசாயிகளுக்காக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த விவசாய சங்கத்தில், கரிசல் பூமி விவசாய சங்கத்தில் வந்து எல்லா கட்சியில் இருக்கிற நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். இதில் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. அதனால் இந்த விவசாயிகளுக்கு சார்பாக இந்த அரசு நடந்து கொள்ளவில்லை என்றால் வருகின்ற காலங்களிலே தேர்தல் புறக்கணிப்பு கூட செய்ய நேரிடும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருள்கள் நிறையா இருக்குது. உணவுப் பொருட்களில் நெல், கரும்பு, பருத்தி, இப்படி கோதுமை, இப்படி பண்டங்கள் எல்லாம் நிறையா இருக்குது அத்தியாவசிய உணவுப் பொருட்கள்னு. இதுக்கெல்லாம் நிர்ணயம் பண்ணுறீங்க, விலை நிர்ணயம். உளுந்துக்கு இந்த வருஷம்தான் எட்டாயிரம் நிர்ணயம் பண்ணிருக்கீங்க. போன வருஷம் என்ன விலை விற்றது? நாலாயிரம் ரூபா விற்றது. அதனால எந்த விவசாயம் உளுந்து பாசி பயிர் போடவே இல்லை. இப்போ அரசாங்கம் என்ன கணக்கு எடுத்திருக்கோம்? தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த வருஷம் பாசி பயிர் உளுந்து யாருமே பயிர் வைக்கல. நீ எங்கேருந்து வாங்கி சாப்பிட போறீங்க? ஆந்திராவில் இருந்தா, கர்நாடகத்தில் இருந்தா, உள்ளூரில் விளைஞ்சா எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து என்றைக்குமே விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் பண்ணலைன்னா நாங்கள் இனிமே எந்த பொருளையும் உற்பத்தி பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் விவசாயம் பண்ணி தான் கஞ்சி குடிக்கணும்னு அவசியம் இல்லை. இனிமே எங்கள் வீட்டு பிள்ளைய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், நாங்கள் எல்லா உத்தியோகத்துக்கும் போயிட்டோம். இனிமேல் விவசாயம் பண்ணி கஞ்சி குடிக்கணும்னு அவசியமே இல்லை. நாங்கள் தரிசா போட்டுருவோம். பிறகு நீங்கள் அமெரிக்காவிலேருந்து ஆப்பிரிக்காவிலேருந்து தான் இறக்குமதி பண்ணி சாப்பிட வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் விவசாயிகளுக்கு நீங்கள் உண்டான சலுகைகளை செய்யுங்க. அதனால விவசாயிகள் அரசாங்கம் வந்து எல்லா நன்மைகளும் இப்போ நீங்கள் வந்து அரசு ஊழியர்கள் போராடினா உடனே செவி மடுக்கிறீங்க. வேறு யாரு போராடினாலும் உடனே அந்த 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 கோரிக்கைக்கு உடனே பதில் வருது. இந்த விவசாயிகள் மட்டும்தான் ஏனோ தெரியல, அந்த ஆடு மாடோட நீங்கள் அஞ்சாவது அறிவு தான் உள்ளவனா நினைச்சிட்டீங்களா நமக்கு தெரியல. நாங்களும் ஆறாவது அறிவு படைச்சவங்க தானே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏன்னா வருங்காலத்தில் இந்த ஆறாவது அறிவு வந்து தேர்தல் புறக்கணிப்பு மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் செயல்படும். அது தெரிஞ்சு எல்லா அரசுகளும் நடந்துக்கிடணும். ஆகவே நிவாரணத்தையும் காப்பீட்டுத் தொகையும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வழங்கிடு வழங்கிடு பயிர் காப்பீடு வழங்கிடு, பயிர் காப்பீடு வழங்கிடு, வழங்கிடு வழங்கிடு, வெள்ள நிவாரணம் வழங்கிடு, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. பயிர் காப்பீடு வழங்குவதில் பாரபட்சம் காட்டாதே. வழங்கிடு, வழங்கிடு. மக்காச்சோளம் பயிருக்கு அனைத்து கிராமங்களுக்கும் வழங்கிடு, வழங்கிடு. மக்காச்சோளம் பயிருக்கு அனைத்து கிராமங்களுக்கும் பயிர் காப்பீடு வழங்கிடு. பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. வழங்கிடு, வழங்கிடு. வெள்ள நிவாரணம் உடனடியாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம். விலை நிர்ணயம் செய், விலை நிர்ணயம் செய். மக்காச்சோளத்துக்கு விலை நிர்ணயம் செய், விலை நிர்ணயம் செய், விலை நிர்ணயம் செய். மக்காச்சோளத்துக்கு கட்டுப்படியாகக்கூடிய
தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாய போராட்டம் வெல்லட்டும், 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 விவசாய போராட்டம் வெல்லட்டும். வழங்கிடே வழங்கி.
இவ்வளோ வளர்த்தியா இருக்காங்க. அந்த சைடில் உள்ளதெல்லாம் வளர்ச்சி. ஓகே.
கிராமங்களுக்கு மட்டும் மக்காச்சோளத்துக்கு இன்சூரன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் புதூர் பிளாக்ல ஒரு மூணு வில்லேஜுக்கு நோ கிளைம்னே வந்துருச்சு. அதே மாதிரி கோவில்பட்டி கயத்தாறு கயத்தாறுல நோ கிளைம்னே வந்துருச்சு சார். எல்லாருக்கும் அந்த டிசம்பர் ஆறு பத்துல மழை பெஞ்சு எல்லா இடத்துக்கும் ஒரே நேரத்தில் பயிர் சேதம் தான். ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் கிளைம் ஆயிருக்கு, ஒரு சில கிராமங்களுக்கு நோ கிளைம்னே கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார். ஆமாம், இருபத்தி நாலு டிசம்பர்ல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த டிசம்பர்ல, டிசம்பர் ஜனவரியில எல்லா இடத்துக்கும் மழை பெஞ்சிச்சு.
இருபத்தி நாலு இருபத்தி
ஒன்று சார். இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் ஐம்பத்தொம்போது கோடி ஒதுக்கி கிட்டத்தட்ட ஜிஓ போட்டு ஒரு மாதம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் விவசாயிகளுக்கு அந்த நிவாரணம் நம்ம அக்கௌண்ட்ல கிளைம் ஆகவே இல்லை சார். கேட்டால் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு சொல்லிட்டு
தொகை இது இந்த மாவட்டத்துக்கு உண்டான ஒதுக்கீடுன்னு வந்துருச்சு. வந்தும் பாருங்க, சில கிராமங்கள்ல சில தாலுகாவில் விடுவிக்கப்பட்டிருக்கு. சில தாலுகாவில் முழுமையா விடுவிக்கப்படலை. அதனால ஐயா வந்து இதை கேட்டுட்டு ஒரு பத்திரிகை செய்தியா அந்தந்த கிராமங்களுக்கு இருக்கு, இந்த கிராமங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போக்குவரத்துலாம் இருக்காது. வர்றதை வாங்கிட்டு நாங்கள் பாட்டு போயிட்டு இருப்போம். ஏன்னா இது எந்த கிராமத்துக்கு வந்திருக்கு, எந்த கிராமத்துக்கு வரலைங்கிறது தெரியல. ஒன்று வேளாண் துறையிலிருந்து நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர்ஸை வாங்கி ஒரு பத்திரிகை செய்தியாக வெளியிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வராத கிராமங்கள் எங்களுக்கு இல்லையாங்கிறத நாங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அக்ரி கிரீவன்ஸ் எல்லாம் நாங்கள் கலெக்டர்கிட்ட நாங்கள் போய் நேராக பார்த்து பேசிக்கோம். ஐயா இதை செஞ்சு கொடுக்கணும்.
ஓகே சார். அது சார், அது போக சீலிங் வைக்காம ஒரு விவசாயி எத்தனை ஏக்கர் விவசாயம் செஞ்சாலும் அத்தனை ஏக்கருக்கு நிவாரணம் கொடுத்தாங்க. இந்த கவர்மெண்ட்ல இப்போ உள்ள கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு விவசாயி எத்தனை ஏக்கர் விவசாயம் செஞ்சாலும் சரி தான், அஞ்சு ஏக்கர் அதிகபட்சம் அஞ்சு ஏக்கருக்கு தான் இப்போ நிவாரணம் பண்ணி இன்னைக்கோ நாளைக்கோ ஏத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நடைமுறையில் தப்பு சார். ஒரு பெரிய விவசாயிக்கு தான் அதிகமாக.